நமஸ்காரம். ருண விமோச்சன நரசிம்ம சோஸ்திரம். ருண விமோச்சன நரசிம்ம சோஸ்திரம் என்பது ருணங்கள் அல்லது கடன்களை போக்க நரசிம்மரை வழிபடுவதற்கான சக்தி வாய்ந்த சோஸ்திரத்தில் ஒன்றாகும். கடன்கள் என்பது பணத்தை பற்றி மட்டுமல்ல, நமது இந்த மனித பிறவியில் மூதாதையர்களுக்கு செய்த கடன்கள் மற்றும் பிற கர்மாக்களையும் கூட குறிக்கின்றன. ருண விமோச்சன நரசிம்ம சோஸ்திர பாடல் வரிகளை ஓதுவது நரசிம்மரின் கருணையை பெறுவதற்கான சிறந்த வழியாகும். இதனால் அனைத்து கஷ்டங்களும் நீங்கும். இந்த சோஸ்திரத்தின் வரிகள் தேவதாகாரிய சித்தியர்த்தம் என்ற வாக்கியத்துடன் தொடங்கி நரசிம்மரின் மகிமையை அவரது அருளும் தன்மையையும் மேலும் விளக்குகின்றன. இந்த நரசிம்ம ருண விமோச்சன சோஸ்திரத்தின் பொருள் பாடல் வரிகள் மிகவும் எளிமையான முறையில் இருக்கின்றன. இதை சொல்லும் போதே நமக்கு புரிந்து கொள்ள முடியும். வாகீஷ யஸ்ய வதனே லக்ஷ்மீர்யஸ்ய வச்சசி யஸ்யாஸ்யாஸ்தே ஹிருதயே சம்விதம் நரசிம்மம் அகம் பஜே. சோஸ்திரம் தேவதாகாரிய சித்தியர்த்தம் சுபஸ்தம்ப சமுத்பவம் ஸ்ரீ நரசிம்மம் மகாவீரம் நமாமி ருணமுக்தயே. தேவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்ய நீங்கள் ஒரு சபையில் ஒரு தூணிலிருந்து தோன்றினீர்கள். ஓ நரசிம்மரே, சிறந்த போர் வீரரே, எனது கடன்கள் அல்லது கடமைகளிலிருந்து விடுபட நான் உங்களிடம் பிரார்த்தனை செய்கிறேன். லக்ஷ்மியலிங்கித வாமாங்கம் பக்தானாம் வரதாயகம் ஸ்ரீ நரசிம்மம் மகாவீரம் நமாமி ருணமுக்தயே. இடது பக்கத்தில் லக்ஷ்மி தேவியை அணைத்து கொண்டவர், பக்தர்களுக்கு வரங்களை அளிப்பவர். ஓ நரசிம்மரே, சிறந்த போர் வீரரே, எனது கடன்கள் அல்லது கடமைகளிலிருந்து விடுபட நான் உங்களிடம் பிரார்த்தனை செய்கின்றேன். அந்திரம் மலாதாரம் சங்க சக்ராபுஜயுததாரிணம் ஸ்ரீ நரசிம்மம் மகாவீரம் நமாமி ருணமுக்தயே. இரண்யகசிபின் அந்தரத்தை, அதாவது குடல்களை அழ் அப்படி பிரித்து மாலையாக அணிந்திருப்பவரும், சங்கு சக்கரம் தாமரை மற்றும் பிற ஆயுதங்களை கைகளில் வைத்திருப்பவரும், ஓ நரசிம்மரே, மகா போர் வீரரே, எனது கடன்கள் அல்லது கடமைகளிலிருந்து விடுபட நான் உங்களிடம் பிரார்த்தனை செய்கின்றேன்.
ஸ்மரணாத் சர்வ பாபாஞ்ஞாம் கத்ருஜ விஷநாசனம் ஸ்ரீநரசிம்மம் மகாவீரம் நமாமி ருணமுக்தயே. உன்னை நான் நினைப்பதால் எல்லா பாவங்களும் அழிக்கப்படும். கத்ருவின் சந்ததியினால் ஏற்படும் விஷ விளைவை அழிக்கக்கூடியவர் நீயே. ஓ நரசிம்மரே, மகா போர் வீரரே, எனது கடன்கள் அல்லது கடமைகளிலிருந்து விடுபட நான் உங்களிடம் பிரார்த்தனை செய்கிறேன். சிம்ஹநாடனி மகத திக்தந்தி பயநாசனம் ஸ்ரீநரசிம்மம் மகாவீரம் நமாமி ருணமுக்தயே. சிங்கத்தைப் போல கடுமையான கர்ஜனையை கொண்டவரே, பெரிய பற்களை உடையவரே, எல்லா திசைகளும் பாதுகாப்பவரே, பயத்தை அழிப்பவரே, ஓ நரசிம்மா மகா போர் வீரரே, எனது கடன்கள் அல்லது கடமைகளிலிருந்து விடுபட நான் உன்னை பிரார்த்திக்கிறேன். பிரகலாதவரதம் ஸ்ரீஷாம் தைத்யேஸ்வர விதாரிணாம் ஸ்ரீநரசிம்மம் மகாவீரம் நமாமி ருணமுக்தயே. பிரகலாதனுக்கு வரங்களை அளித்தவர், லக்ஷ்மி தேவியின் அதாவது ஸ்ரீஷம் இறைவன் அசுரர்களின் ராஜாவை இரண்யகசிபரை துண்டு துண்டாக்கியவர். ஓ நரசிம்மரே, சிறந்த போர் வீரரே, எனது கடன்கள் அல்லது கடமைகளிலிருந்து விடுபட நான் உங்களிடம் பிரார்த்தனை செய்கிறேன். क्रूरगृहै பீடிதானாம் பக்தானாம் அபயப்பிரதம் ஸ்ரீநரசிம்மம் மகாவீரம் நமாமி ருணமுக்தயே. கொடூரமான கிரகங்களின் தாக்கத்தால் பாதிக்கப்படும் பக்தர்களுக்கு பாதுகாப்பு அபயப்பிரதம் கொடுக்கும் இறைவா, ஓ நரசிம்மா, சிறந்த போர்வீரா, எனது கடன்கள் அல்லது கடமைகளிலிருந்து விடுபட நான் உங்களிடம் பிரார்த்தனை செய்கிறேன். வேத வேதாந்தேக்னேஷம் பிரம்மருத்ராதிவந்திதம் ஸ்ரீநிருசிம்மம் மகாவீரம் நமாமி ருணமுக்தயே. வேதங்கள், வேதாந்தங்கள் மற்றும் யஞ்ஞங்களின் அதிபதி பிரம்மா, ருத்ரர் மற்றும் பிறரால் துதிக்கப்படுபவரே, ஏ நரசிம்மா, சிறந்த போர் வீரரே, எனது கடன்கள் அல்லது கடமைகளிலிருந்து விடுபட நான் உங்களிடம் பிரார்த்தனை செய்கிறேன். ய இடம் பததே நித்யம் ருணமோச்சன சங்கீதம் அன்ருணி ஜாயதே சத்யோ தனம் சீக்கிரம் அவாப்னுயாத். கடன்களிலிருந்து விடுதலை பெற விரும்பி இந்த ருண விமோச்சன சோஸ்திரத்தை தவறாமல் பாராயணம் செய்பவர்கள் கடனிலிருந்து விடுபடுவார்கள். விரைவில் அவர்களுக்கு நல்ல செல்வத்தை பெறுவார்கள். இதீ ருண விமோச்சன நரசிம்ம சம்பூர்ணம். ஸ்ரீ நரசிம்மரின் அருள் கிடைக்கட்டும். நன்றி.